Welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூப்பரான ஒரு ரெசிபி தாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா நல்லா ராகி களி. ராகி களி வந்து பார்த்திங்கன்னா அரிசி போட்டு ராகி மாவில் வந்து பார்த்திங்கன்னா களி செஞ்சுருக்கு. இந்த களிக்கு வந்து பார்த்திங்கன்னா கருவாட்டு குழம்பு தான் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா பார்த்திங்கன்னா நல்லா கிரேவி தொக்கு மாதிரி பாருங்கள், சூப்பராக நல்லா கத்திரிக்காய் போட்ட கருவாட்டு குழம்பு நல்லா சூப்பராக இருக்குது. யார் யாருக்கு வந்து பார்த்திங்கன்னா களியும் கருவாட்டு குழம்பும் சாப்பிட்ருக்கீங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுன்னு சொல்லுங்கள். கத்திரிக்காயும் கருவாடும் போட்டு வைக்கிற குழம்பு வந்து பார்த்திங்கன்னா களிக்கு வந்து அப்படி ஒரு டேஸ்ட் இருக்கும். சும்மா அப்படி அமிர்தம் மாதிரி சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம், சூப்பராக இருக்கும். பார்க்கும்போதே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா சூப்பராக வந்து ராகி களியும் கருவாட்டு குழம்பும் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சூப்பராக வந்து நல்லா டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த களியும் கருவாடும் அப்படி இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நல்லா சூப்பராக நல்லா டேஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக கத்திரிக்காய் கருவாடு களி. Thank you friends.